Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.
Hey guys, welcome back to my channel. நான் உங்கள் வி நகர். ஐயா, இதுதான் நம்ம தங்கியிருந்த ரூமு, ஓகேவா? இந்த இடம் நான் கொஞ்சம் நேரம் சென்று பசங்களாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரம் சென்று உங்களுக்கு உள்ளே காமிக்கிறேன், ஓகேவா? பைக்கெலாம் இங்கே நிற்கிது, பார்க்கிங் பண்ணி வச்சுருக்கோம். ஸ்பேஸ்லாம் நல்ல இடமா இருக்குங்க. நல்லா வண்டி பார்க்கிங் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கூட பார்க்கிங் நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, பார்க்கிங்லாம் சூப்பராகவே இருக்குது, ஓகேவா? நீங்கள் அவ்வளோ பேக் சைடு அப்படியே திருப்பி காமிக்கிறேன். கைஸ் கைஸ் நம்மளோட லியோ நிற்கிறாப்புல, நம்ம தம்பியோட ரெண்டு வண்டி நிற்கிது, ஓகேவா? அந்த இடம் வந்து ரெசார்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த பக்கம்லாம் சின்ன கார்டன் மாதிரி செட் பண்ணி, ரொம்ப கிடையாது, சின்னதாக ஒரு கிரவுண்ட் மாதிரி வச்சு சுற்றிலும் கார்டன், அந்த பூச்செடி இதெல்லாம் கொஞ்சம் வளர்த்துருக்காங்க. நடுவில் வந்து அந்த கல்லெல்லாம் போட்டு இதுதான் பாதை. இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். நம்ம நைட்டு போட்டுலையோ. சரி, இங்கே ரூம்ஸு கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. ஆயிரத்தி இரநூறுவா சார்ஜ் பண்ணாங்க ஒரு நைட்டு. அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சு ஆகுதுங்க. இன்னும் எவ்வளோ நேரம் பசங்க தூங்க போகிறாங்கன்னு தெரில. தூங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் கோயிலுக்கு தான் போக போகிறோம், ஓகேவா? நேற்று பார்த்துருப்பீங்க, நம்ம தனுஷ்கோடி இதெல்லாம் போயிருப்போம். நேற்று வந்து டைமிங் ரொம்ப ஆனதுனால நம்மளால் கோயிலுக்கு போக முடியல. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு நம்ம கிளம்புறோம், ஓகேவா? அதுக்காக நம்ம தங்கியிருந்து கோயிலுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புறோம். கோயில், அப்புறம் அந்த குருசடை தீவு, அது இல்லாமல் அந்த போட்டிங் இதெல்லாம் போயிட்டு நம்ம வந்து இந்த ராமேஸ்வரம் வீடியோவை எண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான், ஓகேவா? சரிங்க, நான் வந்து போய் பசங்கள்லாம் எழுப்பி பார்க்குறேன். ஏன்னா டைமிங் இல்லை, நம்ம சீக்கிரம் கிளம்புனா தான் அடுத்து நம்ம ஊருக்கு கிளம்பலாம், ஓகேவா? ஓகே, சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நம்ம ரைடு டபிள்யூ எல்லாமே கொடுப்போம், ஓகேவா? ஓகே, உங்களை வந்து மோட்டோ விளாகில் சந்திக்கிறேன்.
ஓகே, நம்ம இந்த ரூமில் தான் தங்கியிருந்தோம். இந்த இடத்த விட்டு கிளம்புறோங்க. டைம் டைம் பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி ஆறாயிடுச்சு. இங்கே நான் வந்து அந்த ரெசார்ட் ஓனர் வரல இன்னும், அதாவது ரூம் ஓனர் வரல. வந்த பிறகு அவர்கிட்ட சாவியை கொடுத்து கிளம்ப வேண்டியதான். அண்ணா வாங்க, முன்னாடி போய்டுவோமா? வாங்க, கொஞ்சம் வெளில போய் நிற்போம்.
நல்ல சந்துக்குள்ளே கொண்டு வந்து நல்ல பார்க்கிங் இடம். வண்டியே எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. அண்ணா, கடல் எந்த பக்கம்ண்ணா?
இதோ இங்கே இருக்கு.
பஸ் எங்கே குளிக்கிறது?
குளிக்கிறதா? இப்போ குளி கடலில் குளிக்கணுமா நீங்கள்?
ஆமாம், இதில் போகணுமா?
எப்படி
ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு வந்துடும்.
போய் அதை உள்ளே குளிக்கவே இல்லைங்க இங்கே.
ஆஹா, குளிக்கல.
அவங்க எல்லாரும் குளிச்சாங்க.
குளிச்சுட்டு இருபத்தேழு தீர்த்தம்.
ஆர்டர் இல்லை நீங்கள் அப்படின்னா அது லேட்டாக சரி, அப்போ நீங்கள் மட்டும் பண்ணுங்க.
ஆ சரி ரைட்டு.
அப்படின்னா சிங்கிள் அளவு உள்ள உள்ள உங்களுக்கு பண்ணுவாங்க.
ஆ சரி ரைட்டு.
சேர்த்து நீங்கள் போய் வந்துடுங்க.
எங்கே எல்லாரும் ஆளை காணோம்? ஹலோ, நீ எங்கே இருக்க? கோயிலுக்குள்ள வா, கோயிலுக்குள்ள வா, கோயிலுக்குள்ள வாங்க. ஆ ஹலோ, ராமர் பாதல்ல நீ இந்த கோயில் ஒன்று தெரிஞ்சதுல கோபுரம், அங்கே வா. அவன் இங்கே வரட்டும். ஆ நேரா போயிட்டாங்களா? ஏய், அந்த கோயில் கோபுரம் தெரிஞ்சதுல அங்கே வா, அங்கே வா, உள்ள வா, உள்ள வா. ஏய் தம்பிடா. ஹலோ
கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த தீர்த்தத்துக்கு தாங்க வந்துட்டோம். ஃபஸ்ட்டு கடலுங்க. ஃபஸ்ட்டு இந்த கடலில் தான் குளிக்கணும். இது வந்து தான் அக்னி தீர்த்தம்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு நம்ம நேராக வந்து கோயில் உள்ளே போயிட்டு அந்த இருபத்தேழு தீர்த்தத்தில் நம்ம குளிக்கணும். ஓகேவா? பைக்கை சும்மா வச்சு நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க பசங்க. ஓகேங்க, நம்ம போயிட்டு குளிச்சுட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்புறம் உங்களுக்கு பேசுகிறேன். ஓகேவா? சரசான குளிச்சுட்டு நம்ம கிளம்பணும். மணி வேறு ஆகிட்டே இருக்குது.
பிவிஎஃப்ஏ நம்ம அந்த கடலில் வந்து குளிச்சாச்சுங்க. அக்னி தீர்த்தத்தில் குளிச்சாச்சு. இப்போ வந்து உள்ளார இருபத்தேழு தீர்த்தம் இருக்குங்க. இப்போ அதுக்கு தான் நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். உள்ளே போய் குளிச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு என்னன்னு சொல்கிறேன்.
பிவிஎஃப்ஏ நம்ம இருபத்தேழு தீர்த்தத்துலேயும் குளிச்சுட்டு இன்னொரு தண்ணி கொடுத்தாங்க. அதுலேயும் குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு இப்போ கோயிலுக்குள்ளே கிளம்பிட்டோங்க. கோயிலை போய் சுற்றி பார்ப்போம்.
ஆ என்னன்னு சரியாக தெரியல. அது என்னன்னு கேட்டுட்டு வேறு ஏன்னா ராமர் கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே இது பண்ண வேண்டியதான். உள்ளே வந்து தீர்த்தம் எடுத்தாச்சு, இருபத்தேழு தீர்த்தத்துலையும் குளிச்சாச்சு. அதை குளிச்சுட்டு நம்ம கிளம்புறோம். ஓகேவா? சரிங்க, நம்ம வந்து ராமர் கோயில்கிட்ட போயிட்டு பேசுகிறேன். இதுதான் ராமர் பாதம் கோயில். ராமர் பாதம் தானே? இதெல்லாம் தப்பாக சொல்லிட்டு போகிறோம். அம்மா என் பாதம் தடுக்குது. ஏய், இங்கே போய் கடலை, இங்கே போய் தீவை.
நம்ம தீவு தான் இருக்கும். சுத்தி கடல் தான் பாருங்க.
தீவுல தான் போக்குமா?
ஆமாம், இது தீவு தான் அது.
ஆமா, நம்ம கோயிலுக்கு வரும் அங்கே போயிடுங்க.
ஐஸ், இது ஏதோ டவர் மாதிரி இருக்குதுங்களா? இது வந்து இந்த கடல் சம்மந்தமாக ஏதோ டவரு. இந்த விவசாயத்துலேருந்து பார்க்கும்போது வே வேறு லெவலில் இருக்குது. வருங்க ஐயா கடலை, எல்லாமே கடல், எப்படியும் கடல் தான். இன்னும் மேலே போகலாமா? அப்படியா? ஆமாம், இப்போ கீழே இருக்கு, நமக்கு கீழே இருக்கு.
ராமர் ராமர் பாதம் ராமேஸ்வரத்துக்கு ஓனரே அவர் தான்.
ராமேஸ்வரத்துக்கு ஓனரா? எஸ், இங்கே வருங்க ஐயா. Super super.
உதட மடிச்சிட்டு
சும்மா ஊதி காமிங்க, ஒரே வாட்டி, ஒரே ஒரு வாட்டி ஊதி காமிங்க. பா.
நீ ஊது. அந்த உதட மடிக்கணும்.
ம்
எப்படி எப்படி
ஆ
அழுத்தி கேட்டான். ஒரு
வந்துட்டு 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 அதான் சரி.
ப்ரெஷர் ஆகாமல் ஊற்றுங்க. இப்படி இங்கெல்லாம் தள்ளாம இல்லை, சும்மா சாதாரணமாக ரெண்டு ஊதுற மாதிரியே ஊது.
இந்த ராமருக்கு மூணு பெரிய ராமருக்கு இங்க வந்தா தெரியும்.
அடுத்து சாதாரண ஊது ஊத அப்படியே ஊத ஊத தான் வரும், உடத்தோடனே வராது.
கைஸ், நம்ம ராமர் பாதத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த கோயிலை விட்டு இறங்கி சில பொருட்கள், சங்கு இந்த மாதிரிலாம் வாங்கினோம். வாங்கிக்கிட்டு நம்ம கிளம்பிட்டோங்க. இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்து குருசடை தீவு தாங்க போயிட்டுருக்கோம். ஃபோன் பண்ணி கேட்டோம், நான் நம்பர் வச்சுருந்தேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், இதுமாரி ஒரு மணிக்குள்ளெலாம் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் பசங்களாம் சேர்ந்து கொஞ்சம் வண்டியை அடித்து பிடிச்சி கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் Rameshwaram கோயிலுக்கிட்டே இருக்கோமா, இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்ரு திரும்பி பாம்பன் போகணும். பாம்பன் போயிட்டு பாம்பனுக்கு முன்னாடி ஏதோ முன்னாடி முன்னாடி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஏரியா சொன்னாங்க. அது என்ன ஏரியான்னு கேட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், ஓகேவா? கைஸ், இந்த குருசடை தீவு எங்கே தெரியுமா இருக்குது? Rameshwaram பாம்பன் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி வரும்போது அக்கல் மடங்கிற ஏரியா ஒன்று இருக்குங்க. அதுக்கு வரும்போதே இந்த மாதிரி போர்டு ஒன்று போட்டிருக்கோம். லெஃப்ட்டில் ரோடு பிரியும். உள்ளே போனீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில் விவேகானந்தர் நினைவகம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது.
Bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.